குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
எப்ப போனாங்க அங்க? அங்க மந்திரிகள் எப்ப போனாங்க?
திருப்பி வந்து இதை வந்து ஒரு அரசியலாக்கி நான் இது ஏன் தப்பு, இது ஓன் தப்புலாம் சொல்ல, எல்லாருமே களத்தில் தான் இருந்தோம். இந்த குற்றச்சாட்டுக்கெல்லாம் நம்முடைய நிதியமைச்சர்கள் தெளிவாக பதில் சொல்லியிருக்காங்க.
மறுபடியும் சொல்றேன் மேடம், உங்க அப்பா சொத்தை கேட்கல, பாஷையை பத்தி பாடம் எடுக்காதீங்க. மீண்டும் சம்பவம் செய்த உதயநிதி பற்றி எரியும் ட்விட்டர் பக்கம். தென் மாவட்டங்களில் கடந்த 17 மற்றும் 18ஆம் தேதிகளில் நாள் முழுக்க கொட்டி தீர்த்த கனமழையால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை மிகவும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. வரலாறு காணாத இந்த மழை வெள்ளத்தால் வீடுகள் பல இடிந்து விழுந்துள்ளது. கால்நடைகள் ஆயிரக்கணக்கில் மடிந்துள்ளன. குடிசை வீடுகள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டுள்ளன. மேலும் வெள்ள பாதிப்புகளில் சிக்கியவர்களை மீட்கும் பணி இன்று வரை தொடர்ந்து நடந்து வருகிறது. இந்த நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வெள்ள பாதிப்பில் ஏற்பட்டுள்ள மீட்பு பணிகளில் மத்திய அரசின் பங்கு குறித்து விளக்கி பேசியிருக்கிறார். அப்போது தமிழக அரசையும் வெள்ள பாதிப்பில் சிக்கிய குடும்பங்களுக்கு கொடுக்கப்படும் நிவாரண தொகை குறித்தும் கடுமையாக விமர்சித்துள்ளார். மேலும் ஏற்கனவே அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பத்திரிகையாளர்களை சந்தித்த போது மத்திய அரசிடம் நாங்கள் உதவி கேட்பது அவர்கள் அப்பா வீட்டு பணத்தை கேட்கவில்லை என்றும் தமிழ்நாட்டில் இருந்து கொடுத்துள்ள வரி பணத்தில் சிறு அளவை தான் கேட்கிறோம் என்றும் கடுமையாக விமர்சித்திருக்கிறார். இதற்கு பதிலளிக்கும் வகையில் பேசிய நிர்மலா சீதாராமன் உதயநிதியின் பாஷை அப்படித்தான் இருக்கும் என்றும் பிரிவினையை உண்டு பண்ணும் விதத்தில் பேசியிருந்தார். அது மட்டுமல்லாமல் அவர் ஏற்றிருக்கும் பதவிக்கு ஏற்றபடி வார்த்தையை அளந்து பேச வேண்டும் எனவும் கடுமையாக சாடியிருந்தார். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பேசிய அமைச்சர் உதயநிதி தங்களுக்கு யாரிடம் எப்படி பேச வேண்டும் என அண்ணா, பெரியார், கலைஞர் மற்றும் முதல்வர் ஸ்டாலின் வரை நன்கு சொல்லிக் கொடுத்துள்ளனர் என்று கூறியிருந்தார். அமைச்சர் உதயநிதியின் பதிலுக்கு அரசியல் கட்சி பிரமுகர்கள் பலரும் ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். மேலும் இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள கண்டன பதிவில், வெள்ள பாதிப்புக்காக கழக அரசு நிவாரண நிதி கேட்டால் நாங்கள் என்ன ஏடிஎம்மா என ஒன்றிய அமைச்சர் ஒருவர் கூறியதாக செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு அவர் அப்பா வீட்டு பணத்தை கேட்கவில்லை, தமிழ்நாடு மக்கள் அளித்த வரிப்பணத்தை தானே கேட்கிறோம் என்று கூறினேன். என் பேச்சில் மரியாதை சற்று குறைவாக இருந்ததாக அப்போது சிலர் வருத்தப்பட்டார்கள். அடுத்த நாளே ஒன்றிய அமைச்சர் அவர்களுடைய அப்பா வீட்டு பணத்தை கேட்கவில்லை என்று அவர்கள் கூறியபடியே மிகுந்த மரியாதையுடன் கேட்டுக்கொண்டேன்.
ஆனாலும் ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பாஷை குறித்து இன்று பாடம் எடுத்திருக்கிறார்கள். மீண்டும் சொல்கிறேன், ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களின் மரியாதைக்குரிய அப்பா வீட்டு பணத்தை நாம் கேட்கவில்லை. தமிழ்நாடு மக்கள் செலுத்திய வரி பணத்தில் இருந்து தமிழ்நாடு அரசு கோரிய பேரிடர் நிவாரண நிதியைத்தான் கேட்கிறோம். வழக்கமாக ஆண்டுதோறும் ஒதுக்கப்படும் மாநில பேரிடர் நிவாரண நிதியை தந்துவிட்டு ஏதோ ஒன்றிய அரசின் தேசிய பேரிடர் நிவாரண நிதியில் இருந்து தந்தது போல அடித்து பேச வேண்டாம். நாங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் மரியாதை தருவதற்கு தயாராக இருக்கிறோம். தமிழ்நாடு மக்கள் மீது கொஞ்சமாவது அக்கறை வைத்து நிதியை தாருங்கள் மரியாதைக்குரிய மாண்புமிகு ஒன்றியத்துறை அமைச்சர் அவர்களே என அமைச்சர் உதயநிதி கூறியுள்ளார். இந்த நிலையில் முதலமைச்சர் கோரிய நிதியை தராமல் மிக பெரும் பேரிடரில் சிக்கி தவிக்கும் தமிழ்நாட்டு மக்களை மத்திய நிதியமைச்சர் அவமானப்படுத்தியிருப்பதாக மாநில நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கடுமையாக விமர்சித்திருக்கிறார். இதுகுறித்து தங்கம் தென்னரசு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் தமிழ்நாடு அரசு உடனடியாக எடுத்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளால் தான் பேராபத்து தவிர்க்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்னும் சில இடங்களில் மக்களை காக்கும் மீட்பு பணிகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதே சமயத்தில் ஊடகங்களும் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ள செய்திகளுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுத்து அது குறித்தான காட்சிகளை மட்டுமே வெளியிட்டு வருகிறார்கள். இந்த செய்தி தேசிய அளவில் மட்டுமல்லாமல் உலகம் முழுவதுமே பரபரப்பாக பேசப்பட்டு வரும் நிலையில் இந்தியாவில் உள்ள ஒரே ஒருவருக்கு மட்டும் தெரியவில்லை. அவர்தான் இந்தியாவின் நிதி அமைச்சராக இருக்கிற நிர்மலா சீதாராமன் என கூறும் அவர் ஏதோ எதிரி நாட்டின் மீது போர் தொடுக்கும் எரிச்சல் மொழியில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அளித்த பதில் தமிழ்நாட்டு மக்களை ஒட்டுமொத்தமாக அவமானப்படுத்துவதாக உள்ளது என விமர்சித்துள்ளார். மேலும் வரலாறு காணாத அளவிற்கு பெரும் வெள்ளம் ஏற்பட்டுள்ள காரணத்தால் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து கடந்த 19ஆம் தேதி அனைத்து பாதிப்புகளையும் முதலமைச்சர் mkstalin விளக்கினார் எனவும் சுமார் 20 நிமிடங்கள் முதலமைச்சர் சொன்ன அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த பிரதமர் இது தொடர்பான கோரிக்கை மனு கொண்டு வந்துள்ளீர்களா என கேட்டவுடனே கோரிக்கை மனுவையும் கொடுத்ததாக கூறும் தங்கம் தென்னரசு அதனை பெற்றுக்கொண்ட பிரதமர் நரேந்திர மோடி உங்கள் கோரிக்கைகள் அனைத்துமே உடனே நிறைவேற்றி தருகிறேன் எனவும் இதைவிட எனக்கு வேறு பணி ஒன்றும் இல்லை என கூறியதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் தமிழ்நாட்டில் டிசம்பர் 4, 17 மற்றும் 18 ஆகிய 3 நாட்களில் பெய்த கனமழை என்பது வரலாறு காணாதது ஆகும். இது 50 ஆண்டுகள் கழித்து பெய்கிறது, 100 ஆண்டுகள் கழித்து பெய்கிறது. இதனால் மிக பெரும் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாகவே இதனை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் கோரிக்கை வைத்திருந்தார் எனவும் இதற்கு மத்திய நிதியமைச்சர் இதுபோன்று பதிலளித்துள்ளது வேடிக்கையாக உள்ளது என்ற விதத்தில் கடுமையாக சாடியிருக்கிறார். இவ்வாறு ஏராளமான கேள்விகளை எழுப்பிய அமைச்சர் தங்கம் தென்னரசு மயிலாப்பூருக்கு வந்து காய்கறி வாங்குவதை போட்டோ எடுத்துக்கொள்ளும் மத்திய நிதியமைச்சர் கடந்த 4ஆம் தேதி புயல் வெள்ள பாதிப்புகளை பார்வையிட ஏன் ஒருமுறை கூட வரவில்லை என தங்களாலும் கேள்வி எழுப்ப முடியும் எனவும் பதிலடி கொடுத்துள்ளார். மத்திய நிதி அமைச்சருக்கு தமிழ்நாடு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கொடுத்திருக்கும் இந்த பதிலடியை திமுக மட்டுமல்லாது பல அரசியல் கட்சி பிரமுகர்களும் வரவேற்று வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.